ஒரு நாள் ஈசா அலைஹிசலாம் அவர்கள் ஒரு மலை மீது ஏறி சென்றார்கள். அங்கு ஒருவர் வெயிலில் தொழுது கொண்டு இருப்பதைக் கண்டனர். அவர் தொழுததும் அவரிடம் சென்று, தாங்கள் வெயிலையும் மழையையும் விட்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ள ஒரு வீட்டை அமைத்துக் கொள்ளக்கூடாதா என்று கேட்டனர். அதற்கு அவர், இறைவனின் தூதரே, நான் 700 வயதுக்கு மேல் வாழ மாட்டேன் என்று பல நபிமார்கள் என்னிடம் கூறியுள்ளனர். இத்தனை குறைந்த வயதை பெற்றுள்ள நான் வீட்டை கட்டுவதில் என் வாழ்நாளை செலவு செய்ய விரும்பவில்லை என்று கூறினார். அப்போது ஈசா அலைஹிஸ்லாம் அவர்கள் அவரை நோக்கி, இதைவிட ஆச்சரியமான ஒரு விடயத்தை சொல்லவா என்று கேட்டார்கள். என்ன அது என்று வியப்புடன் கேட்டார் அந்த மனிதர். உலகின் இறுதி காலத்தில் தோன்றும் மனிதர்கள் 100 வயது கூட வாழ மாட்டார்கள். ஆனால் அவர்களோ 1000 வருடங்கள் வாழ்வது போல் எண்ணிக்கொண்டு மாட மாளிகைகளையும் கூட கோபுரங்களையும் கட்டுவதில் தமது வாழ்நாளை செலவு செய்வார்கள் என்றனர் ஈசா அலைஹிசலாம். அப்போது அந்த மனிதர், அச்சமயம் நான் உயிரோடு இருந்தால் நான் என் வாழ்நாளை ஒரே சஜ்தாவில் கழித்து விடுவேன் என்று கூறினார். இக்கதையின் மூலமாக நாம் இவ்வுலகில் சேர்த்து வைக்கும் எந்த செல்வமும் நம்முடன் இறுதி வரை வருவதில்லை என்று அறிய முடிகிறது. அந்த காலகட்டத்தில் நம்மை விட அந்த மனிதர்களுக்கு ஆயுட்காலம் அதிகம். ஆனால் நம்முடைய ஆயுட்காலம் என்பது மிக சொற்பமே. ஆகவே முடிந்த அளவிற்கு அதிக நன்மைகளை செய்து மறுமை வாழ்க்கையை சிறப்பாக ஆக்கிக் கொள்வோம்.